அரைக்கால் தந்த ஆண்டவனை அழுது அழுது நான் வைதேன். அவசரம் என்ன என் படைப்பில் அவனை ஆயிரம் தரம் கேட்டேன். அன்று ஒரு நாள் நான் கண்டேன் அருகில் இருந்த கோலக்கட்டி. அதனை எடுத்து நான் வரைந்தேன், அழகாய் எனக்கே கால் கொடுத்தேன். ஆண்டவன் அளிக்க மறந்ததை அரை நொடியில் நான் பெற்றேன். அவனைப் போல நான் இங்கு ஆண்டவன் என்றே சிலிர்த்திட்டேன். முழுக்கால் பெற்ற மனிதனென மனதுள் நடையும் பழகிட்டேன். மறக்க முடியா ஆனந்தம் மகிழ்ச்சி அலையாய் பெருகியதே. போதும் இந்த ஒரு நொடியே பேரானந்தம் என் உள்ளே. போதை கற்பனை தலையேற பேதை நானும் மகிழ்ந்திட்டேன்.